ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வீடியோ கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய அரசாணையை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்து நினைச்சீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அரசின் சார்பில் அவ்வப்போது சில முக்கியமான ஜிஓக்கள், அதாவது அரசாணைகள் வெளியிடுறது வழக்கம். ஸோ பொதுவாக அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் ஒரு சில துறைகளுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் வெளியிடுவாங்க. அது அந்த துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் அலுவலர்களை தான் கட்டுப்படுத்தும். அண்ட் ஒரு சில அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய எந்த துறையிலே பணிபுரியக்கூடிய அலுவலராக இருந்தாலும் சரி, எந்த பதவியில் இருக்கக்கூடிய ஊழியராக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே பொருந்தக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் தற்போது வெளியிடப்பட்டக்கூடிய ஒரு முக்கியமான அரசாணையானது மனிதவள மேலாண்மை துறையிலிருந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து அரசு ஊழியர் நடத்தை விதியில் வந்து ஒரு சில மாற்றங்கள் செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அரசாணைன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா, அதாவது சமீப காலமாகவே அரசு ஊழியர்களை வந்துட்டு அதாவது ஆன்லைன் வாயிலான சேவைகள் பெறுவதற்கு அரசாங்கம் ஊக்குவித்துட்டே வர்றாங்க. அதிலும் குறிப்பாக அந்த களஞ்சியம் அப்புறம் விஷயம் வந்ததுலேருந்து பெரும்பாலான சேவைகளுக்கு வந்துட்டு அந்த களஞ்சியம் செயலி மூலமாகவே நீங்கள் செஞ்சுக்க முடியும். ஸோ முதல் முதல்ல களஞ்சியம் வந்துட்டு இந்த வெப்சைட்டில் லான்ச் பண்ணாங்க. அந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மலாக ஒரு பே ட்ரான்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது பே ஸ்லிப் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து லீவ் அப்ளை பண்ணுறது, ஒரு இஎஸ்ஆர் டவுன்லோட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆட் பண்ணிட்டே வராங்க. அதனுடைய நீட்சியாக தான் நம்ம இந்த அரசாணையும் பார்க்க முடியும். ஸோ இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் 28/5/2025 தேதியிட்ட அரசாணை எண் 19ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை ஏற்கனவே சொன்னது போல மனிதவள மேலாண்மை துறையில் வெளியிடப்பட்டிருக்கு. இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கான அந்த என்ஓசின்னு சொல்லக்கூடிய முன் அனுமதி சான்று, அதே போல ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட், இந்த ரெண்டு விஷயங்களையுமே வந்துட்டு ரொம்ப எளிமையாக அந்த அந்த ப்ராசஸை இன்னும் எளிமையாக்கக்கூடிய விதமாக இந்த அரசாணையில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு அரசு ஊழியர் பாஸ்போர்ட் பெறணும் அப்படின்னா அதுக்கு அனெக்சர் ஏ மற்றும் அனெக்சர் ஹெச், அதாவது அவருடைய ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் மற்றும் அதாவது அவர் பணிபுரியக்கூடிய அந்த துறையினுடைய உயர் அலுவலருக்கு ப்ரையர் இன்டிமேஷன் லெட்டர் சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து அவரால் அந்த பாஸ்போர்ட்டை விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த நடைமுறை இது வரைக்கும் ஆஃப்லைனில், அதாவது மேனுவலாக இருந்தது. நீங்கள் அந்த அனெக்சர் ஏ மற்றும் அனெக்சர் ஹெச் உங்களுடைய சம்மந்தப்பட்ட துறையினுடைய உயர் அலுவலர்கிட்ட போயிட்டு நேரடியாக நீங்கள் கையொப்பம் பெற்று வச்சுக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. தற்போது இதில் தான் ஒரு புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் வெளிநாடு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக அந்த களஞ்சியம் ஆப் மூலமாகவே வந்துட்டு அந்த முன் அனுமதிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப எளிமைப்படுத்தினாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் மற்றும் இந்த ப்ரையர் இன்டிமேஷன் லெட்டர் சொல்லக்கூடிய பிஐஎல், இந்த ரெண்டையுமே நீங்கள் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் இந்த களஞ்சியம் செயலி மூலமாகவே விண்ணப்பிச்சு உங்களுடைய துறையினுடைய உயர் அலுவலர் மூலமாகவே நீங்கள் வாங்கிக்க முடியும். அதனால் நேர விரயம், அதே போல் வந்துட்டு ஃபிசிக்கலாக நீங்கள் அலைய வேண்டிய வேலை, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இதுதான், அதாவது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் விதி 24A மூலமாக அரசு ஊழியர் நடத்தை விதியில் 1973 சில திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ களஞ்சியம் ஆப் மூலமாக இனி வரக்கூடிய நாட்களில் பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அந்த ப்ரேயர் இன்டிமேஷன் லெட்டர், அதை போல் வந்துட்டு ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட் அனைத்தையுமே களஞ்சியம் ஆப் மூலமாகவே விண்ணப்பிச்சு, அதே போல் உங்களுடைய சார்ந்த துறையினுடைய உயர் அலுவலருமே அதை களஞ்சியம் மூலமாகவே அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அந்த காப்பியை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நேரடியாக நீங்கள் பாஸ்போர்ட் நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கான அந்த வெரிஃபிகேஷன் போகும்போது சப்மிட் பண்ணாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த அரசாணையுடைய முக்கியமான சாராம்சம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.